ராகு நின்ற பாவகத்தின் பலன் ஜாதகருக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அது பெரும்பாலும் நீண்ட காலத்திற்கு நிலைப்பதில்லை. காரணம், எப்போதுமே ராகு நின்ற பாவகத்திற்கு நேர் எதிராக கேது அமர்வதுண்டு. ஸோ கேது அமரக்கூடிய பாவகம் என்பது ராகு நின்ற பாவகத்தின் பிரதிபலனை பிம்பமாக தரக்கூடிய அமைப்பு. உதாரணத்திற்கு 5ஆம் இடத்தில் ராகு அமரும்போது அதிர்ஷ்டம் உண்டு. ஆனால் அதனால் ஜாதகர் லாபத்தை பெரியதளவில் அனுபவிக்க முடியாது. இதே நேரத்தில் 5ஆம் இடத்துடைய இன்னொரு காரகத்துவ ரீதியான காதல் அமைப்புகள் நிச்சயம் ஜாதகருக்கு ஏற்படும். ஆனால் அதன் மூலமாக நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமைப்போ சந்தோஷமோ நிரந்தரமாக ஜாதகருக்கு கிடைத்திடாது. காரணம், 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது அந்த 5ஆம் இட காதல் அமைப்பை நிரந்தர நீடிப்பு காலமாக செலுத்தக்கூடிய வாழ்க்கையில் அமைத்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை கொடுக்கக்கூடியது 11ஆம் பாவகம். ஸோ 11 அப்படிங்கிறது ஜாதகருடைய மன சந்தோஷம், ஒரு செயலின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம், ஒரு உறவின் மூலமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், இது அனைத்தையும் சொல்லக்கூடிய பாவகம் 11 தான். ஸோ இது சின்ன உதாரணம் தான். ராகு நின்ற பாவகத்தின் பிரதிபலன் அதற்கு நேர் எதிர்பாவகத்தில் நிச்சயம் இருக்கும். ஆனால் அதன் மூலமாகத்தான் ஜாதகருக்கு சங்கடங்கள் அமையும். காரணம் என்னென்னா, ராகுவிற்கு நேர் எதிர்பாவகத்தில் அமையக்கூடிய கிரகம் கேதுவாக இருக்கும்போது கேது நின்ற பாவகம் சஞ்சித கர்மா என்று சொல்லக்கூடிய அமைப்பை தரும். சஞ்சித கர்மா என்பது ஜாதகர் இந்த பிறவியில் தன்னுடைய கர்மங்களை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அமைப்புகளை அனுபவித்து கழிக்க வேண்டிய விஷயம். அப்போ ராகு நின்ற பாவகத்தின் மீது ஜாதகருக்கு அளவுக்கு அதிகமான ஈடுபாடு, ஆசை, ஏக்கம் எல்லாம் இருக்கும். அதை அடையணும்னு நினைக்கக்கூடிய முயற்சிகளில் அதை அடையும் போது அதன் மூலமாகவே நேர் எதிர்பாவகத்தில் அமர்ந்த கேதுவின் வழியாக ஜாதகர் தன்னுடைய கர்ம வினைக்கான பிரதிபலனை அனுபவிக்கிறார். ஸோ ராகு கேதுக்கள் மட்டுமே ஒருத்தருக்கு தேவையான பிராப்தத்தையும் தீர்மானிக்கின்றன. அந்த பிராப்தத்தின் மூலமாக ஜாதகர் அனுபவிக்க வேண்டிய சங்கடங்கள் இதுதான், அதற்கான வழிமுறைகள், அதுக்கான காலகட்ட அமைப்புகள் இதுதான் என்று அத்தனை விஷயத்தையும் தீர்மானிக்கக்கூடியது கேது நின்ற பாவகம். ஸோ கேது அப்படிங்கிறது கர்ம வினை பயனுடைய பிரதிபிம்பம்னு சொல்லுவோம். கர்ம பலன் கொடுப்பது சனியாக இருந்தாலும் அது எந்த இடத்தில் புதைந்துள்ளது, எந்த விதமான பலனை அனுபவிக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம் கேது நின்ற பாவகம்தான். கேதுவோடு இணைந்த கிரகம் குறிக்கக்கூடிய காரகத்துவ விஷயமும் இதற்கு பொருந்தும். உதாரணத்திற்கு செவ்வாய் கேது என்று ஒரு பெண்ணுக்கு பார்த்தோம் என்றால் கணவன் திருமண வாழ்க்கை அமைப்புகள். இதுவே ஆணுக்கு பார்த்தோம் என்றால் தொழிலால் தொழில் ரீதியான விஷயங்கள், பொருளாதார வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. ஆனால் சனி கேது அப்படின்னு வரும்போது குடும்பம், பூர்வீகம், தொழில், வேலை அமைப்பு அனைத்திலும் இந்த அமைப்புகள் முற்றிலுமாக விதிவிலக்காக நிரந்தரமாகவே அவர்களுக்கு அதில் கர்ம வினைகள், கர்ம தாக்கங்கள் அதிகம் இருக்கும். எதிலும் நிலையான ஒரு முடிவெடுக்க முடியாத மனநிலையை நிச்சயம் அது கொடுத்தே தீரும். கேது நின்ற பாவகம்தான் ஜாதகருடைய வாழ்வின் போக்கையும் வாழ்வில் நடக்கக்கூடிய அத்தனை கொடுப்பினைகளையும் தீர்மானிக்கின்றது. ராகு என்பது ஜஸ்ட் ஒரு வழிபோக்கல் மாதிரி தான். வழிகாட்டல் ரீதியான விஷயங்களை தேர்ந்தெடுத்து அந்த வாழ்க்கைக்கான பாதையை தீர்மானிக்கக்கூடியது மட்டுமே ராகு நின்ற பாவகம். ஸோ ராகு நின்ற பாவகத்தின் பலன் ஜாதகருக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆனால் கர்மம்